ஆல்ரைட், போன கிளாஸில் நம்ம ஆக்சஸ் லிஸ்ட்டில் ஸ்டாண்டர்ட் ஆக்சஸ் லிஸ்ட்னுடைய ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம். என்ன செஞ்சோம், இந்த ஒரு கம்ப்யூட்டர் மட்டும் ஆர் த்ரீனுடைய இந்த திசையில் இருக்கிற எந்த டிவைஸையுமே தொடர்பு கொள்ள முடியாமல் செஞ்சோம். அதுக்கு சிம்பிளாக என்ன செஞ்சோம்னா, இப்படி ஒரு ஆக்சஸ் லிஸ்ட்டை எழுதணும். ஷோ ஆக்சஸ் லிஸ்ட், இப்படி ஒரு ஆக்சஸ் லிஸ்ட்டை எழுதணும். ஆக்சஸ் லிஸ்ட் நம்பர் ஒன்னுன்னு கொடுத்ததுனால ரவுட்டருக்கு தெரியும் நீங்கள் வந்து வெறும் சோர்ஸை மட்டும் தான் கொடுக்க போறீங்க. அது எந்த சோர்ஸ்னா இந்த சோர்ஸ். இந்த சோர்ஸ் வந்தால் அதை டினை பண்ணிடும், வேற எது வந்தாலும் அலோவ் பண்ணிடும். இந்த டென் டுவெண்ட்டி நம்ம கொடுத்ததில்ல, அது அதுவாகவே வரும். அதுக்கு பேர் சீக்வன்ஸ் நம்பர், இல்லைன்னா access control list entry number. இது ஒரு என்ட்ரி, இது ஒரு என்ட்ரி. சரி, இப்போ இந்த ஆக்சஸ் லிஸ்ட்டை நான் ரிமூவ் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? நோ ஆக்சஸ் லிஸ்ட் ஒன், அவ்வளோதான். இப்போ போய் பாருங்க, அந்த ஆக்சஸ் லிஸ்ட் இருக்காது, இருக்காது இல்லை. இப்போ அந்த கம்ப்யூட்டர்ல இருந்து பிங் பண்ணீங்கன்னா பிங் ஆகும். ஏற்கனவே போன கிளாஸ்ல பண்ணும்போது பிங் ஆகலை, ஏன்னா நம்ம அங்கே ஆக்சஸ் லிஸ்ட்டை போட்டு பிளாக் பண்ணணும்னு பண்ணி பார்த்தோம். இப்போ இங்கே one seventy two dot sixteen dot zero dot one டூன்னு கொடுக்கலாம். ஒன்று ரவுட்டரில் இருக்குதா? இல்லை, ஒன்று கூட கொடுத்துருக்கலாம். சரி, நான் இந்த சர்வரை பிங் பண்ணுறேன். பிங் ஆகும் பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம்ங்கிறதுனால இந்த ஆர்ப் லேர்னிங்லாம் கொஞ்சம் நடக்கணும். பிங் ஆகும். ம் பிங் ஆகுது. ஸோ ஆக்சஸ் லிஸ்ட்டு இல்லை, அதனால் தடுக்கிறதுக்கு யாரும் இல்லை. அங்கேருந்து மட்டும் இல்லை, இங்கே எதுல இருந்து நீங்கள் பிங் பண்ணீங்கனாலும் பிங் ஆகும். ம். சரி, ஆக்சஸ் லிஸ்ட் இல்லாததுனால இது பிங் ஆகுது. சுத்தமாக எடுத்துட்டோம், ஆக்சஸ் லிஸ்ட்டே நம்ம எடுத்துட்டோம்.
ஆனால் இந்த கிளாஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம்? போன முறை இந்த ஒரு கம்ப்யூட்டர் மட்டும்தான் பிளாக் பண்ணீங்க. இந்த டென் நெட்வொர்க்கையே நான் பிளாக் பண்ணணும். டென்னு தொடங்கி ஒரு பேக்கெட்டு சோர்ஸ்லேருந்து வந்துச்சுன்னா, டென்னுங்கிற சோர்ஸ்லேருந்து வந்துச்சுன்னா பிங் ஆகக்கூடாது. அதுவே இங்கேருந்து பிங் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒன் நைன்டி டூன்னு பிங் ஆகும், அது பிங் ஆகலாம். இந்த பிங் நடக்கலாம். ஆனால் இந்த டென்னுங்கிற சோர்ஸ்ல இருந்து வர்றது எல்லாத்தையுமே பிளாக் பண்ணணும். ஸ்டாண்டர்ட் ஆக்சஸ் லிஸ்ட் எழுதி தான் பிளாக் பண்ணணும்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. எக்ஸ்டெண்டட் ஆக்சஸ் லிஸ்ட் உங்களுடைய ஆப்ஷன் கிடையாது, அந்த வாய்ப்பு உங்களுக்கு இல்லை. ஸ்டாண்டர்ட் ஆக்சஸ் லிஸ்ட் தான் எழுதணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு. அப்படின்னா என்ன பண்ணலாம்? அதே ரவுட்டர் த்ரீல போயிட்டு எழுதலாம். அதே நான் ஆக்சஸ் லிஸ்ட் எழுத போறேன். ஆக்சஸ் லிஸ்ட் ஒன்னுன்னே எடுத்துக்க போறேன். டினாய் ஹோஸ்ட் போட மாட்டேன். ஹோஸ்ட்னு போட்டா ஹோஸ்ட்னு போட்டால் என்ன அர்த்தம்? இந்த ஆக்சஸ் லிஸ்ட்ல ஹோஸ்ட்னு போட்டால் என்ன அர்த்தம்? ஒரே ஒரு computer ten zero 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 dot two five five dot two five five அப்புறம் வைல்ட் கார்டு மாஸ்க்கு எழுதுறோம். என்ன சொல்றோம்? ஃபர்ஸ்ட் ஆக்டேட் பத்துன்னு இருந்துச்சுன்னா மற்ற ஆக்டேட்ஸ்ல எந்த நம்பர் இருந்தாலும் பரவாயில்லை, அதான் இது. எந்த நம்பர் இருந்தாலும் என்ன பண்ணு, டினை பண்ணிட்டு வழக்கம் போல பெர்மிட் எண்ணி கொடுத்துடணும். இல்லைன்னா இம்ப்ளிசிட்னா என்ன பண்ணிடும், மீதி ஆட்கள் எல்லாம் கூட டினை பண்ணிடும். சரி, இதை ஏதாவது ஒரு இன்டர்ஃபேஸ்ல போடலாம். ஜி ஜீரோ ஜீரோ ஒன்லனா போடலாம், ஜி ஜீரோ ஜீரோ ஜீரோனா போடலாம். இப்போ நான் ஜி ஜீரோ ஜீரோ ஜீரோல போட்டால் என்ன கொடுக்கணும், ஜி ஜீரோ ஜீரோ ஒன்ல போட்டால் என்ன கொடுக்கணும், இன்னும் எங்கே கொடுக்கணும், எங்கே அவுட் கொடுக்கணும். ம் சரி, அப்போ அதையே பண்ணலாம். ம் interface G zero zero one I P access group one out. கேட்டு முடிங்க.
டென் நெட்ஒர்க்கை மட்டும்தான் இங்கே கவனிங்க. டென் நெட்ஒர்க்கை டினை பண்ணின்னு சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் இம்ப்ளிசிட் எப்படின்னா இருக்கும்னா எதுனாலும் டினை பண்ணிட்டுன்னு இருக்கும், டினை எனின்னு இருக்கும். ஆ டுவெண்ட்டி நைனு லெவனு எல்லாத்தையும். சரி, இப்போ இந்த ஆக்சஸ் லிஸ்ட்டை பார்க்கலாம். இதுதான் ஆக்சஸ் லிஸ்ட்டு. பத்துன்னு தொடங்குறதை மட்டும்தான் டினை பண்ண சொல்லிக்கிறோம், வேறு எந்த நெட்ஒர்க்காக இருந்தாலும் அலோவ் பண்ண சொல்லிட்டோம். இப்போ ஏதாவது மேட்ச் இருக்கான்னா எந்த மேட்சும் இல்லை. பிங் பண்ணலாம். இப்போ இங்கேருந்து பிங் பண்ணுறேன், பிங் ஆகலை. என்ன சொல்லுது? டெஸ்டினேஷன் ஹோஸ்ட் அன்ரீச்சபிள்னு சொல்லுது. லாஸ்ட் நாலு பேக்கெட்டும் லாஸ்ட் ஆயிடுச்சு, நூறு சதவீதம் லாஸ்ட். இங்கேருந்து பிங் பண்ணிங்கனாலும் பிங் ஆகாது, அன்ரீச்சபிள். இங்கேருந்து பிங் பண்ணிங்கனாலும் அன்ரீச்சபிள். சரி, அதுவே இந்த ரவுட்டர்லேருந்து பிங் பண்ணீங்கன்னா பிங் ஆகும். ஏன்னா சோர்ஸ் வந்து one ninety two source ping ஆகும். இப்போ இந்த ஆக்சஸ் லிஸ்ட்டை போய் கேட்டிங்கன்னா எவ்வளோப்பா அலோவ் பண்ண, எவ்வளோப்பா டினை பண்ணனா அஞ்சு பேக்கெட் அலோவ் பண்ணேன். ஏன்னா ரவுட்டர்லேருந்து பிங் பண்ணும்போது அஞ்சு பேக்கெட் போகும். பாருங்க எத்தனை பேக்கெட் போயிருக்குது, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு பேக்கெட் போயிருக்குது. அஞ்சு பேக்கெட் அலோவ் பண்ணியிருக்கு. அதுவே கம்ப்யூட்டரில் மூணு கம்ப்யூட்டர், மூணு நாலு பன்னெண்டு, நாம பன்னெண்டு, பன்னெண்டு பேக்கெட்டை டினை பண்ணியிருக்கு. புரிஞ்சுதா? இப்படிதான் மொத்த நெட்ஒர்க்கையும் நம்ம பிளாக் பண்றோம். இதை நான் எடுத்துடுறேன். எடுக்கிறதுக்கு முன்னால ஒரு கேள்வி உங்களுக்கு. இந்த ஸ்டாண்டர்ட் ஆக்சஸ் லிஸ்ட்டை எங்க எழுதணும்? சோர்ஸுக்கு பக்கத்துல எழுதணுமா, டெஸ்டினேஷன் பக்கத்துல எழுதணுமா? ஸ்டாண்டர்ட் ஆக்சஸ் லிஸ்ட்டை சோர்ஸ்க்கு பக்கத்துல எழுதணுமா, டெஸ்டினேஷன் பக்கத்துல எழுதணுமா? ஆமா, இந்த இடத்துல எது எது டெஸ்டினேஷன் பக்கம்னா எது தலைவரே? டெஸ்டினேஷன் பக்கம்னா எதுன்னு கேட்டேன் நான். இப்போ டெஸ்டினேஷன் பக்கத்துலன்னா இங்க எழுதுறோம். ஏன் இங்க எழுதுனா என்ன தப்பு? யோசிச்சு சொல்லுவோம், நல்லா யோசிச்சு நச்சுன்னு சொல்லுவோம். இங்க எழுதுனா என்ன தப்பு? சோர்ஸுக்கு பக்கத்துல அந்த ஆக்சஸ் லிஸ்ட் எழுதுனா என்ன தப்பு?
கரெக்டா சொன்னீங்க. இங்க எழுதிட்டீங்கன்னா என்ன ஆகும்னா பத்துன்னு தொடங்குற எந்த இதையும் வெளியவே விடாது. அப்ப என்ன ஆகும்னா இந்த பத்து இங்க கூட போக முடியாது. இது இன்டர்நெட் வச்சுங்க, இன்டர்நெட் கூட போக முடியாது. உங்களுடைய எதிர்பார்ப்பு இன்டர்நெட் போறதை தடுக்கிறது இல்லை. உங்களுடைய எதிர்பார்ப்பு அந்த பர்டிகுலர் ஒன் செவன்டி டூ நெட்ஒர்க்கை போறதுல போறதை தடுக்கிறதுக்கு தான் நீங்க விரும்புறீங்க. அப்போ ஆர் ஒன்ல எழுதுனா சரி வராது, அது ஆர் த்ரீல தான் எழுதணும். அதுவே எக்ஸ்டெண்டட் ஆக்சஸ் லிஸ்ட் எழுதுறதுன்னா ஆர் ஒன்லேயே எழுதிக்கலாம். ஏன்னா என்ன தெரியுமா சொல்ல போறீங்க, எக்ஸ்டெண்டட் ஆக்சஸ் லிஸ்ட்ல டென் ஜீரோ ஜீரோ ஒன்லேருந்து வந்துச்சுன்னா one seventy two dot sixteen dot zero dot த்ரீக்கு போச்சுன்னா அது ஐபி புரோட்டோகாலாக இருந்துச்சுன்னா டினை பண்ணு. அப்போ இங்கேயே தெளிவாக சொல்லிடுறீங்க, இந்த டெஸ்டினேஷனுக்கு போச்சுன்னா மட்டும் டினை பண்ணணும். இந்த டெஸ்டினேஷன் போனால் டினை பண்ணுமா? பண்ணாது. அப்போ அதை இங்க எழுதுறது தான் பெஸ்ட். சோர்ஸும் டெஸ்டினேஷனும் புரோட்டோகாலும் நீங்க சொல்ற அந்த எக்ஸ்டெண்டட் ஆக்சஸ் லிஸ்டை சோர்ஸ்ல எழுதிட்டீங்கன்னா நல்லது. டெஸ்டினேஷன்ல எழுதுனீங்கனாலும் ஒர்க் ஆகும், டெஸ்டினேஷன்ல எழுதுனீங்கனாலும் ஒர்க் ஆகும். ஆனா சோர்ஸ்ல எழுதுறது நல்லது. ஏன்னா இங்கேயே நீங்க டிராப் பண்ணிட்டீங்கன்னா, இங்க போய் டிராப் பண்ண வேண்டிய பாக்கெட்டை இங்கேயே நீங்க டிராப் பண்ணிட்டீங்கன்னா பேண்ட்வித் மிச்சப்படுத்தலாம். சிபியூ ப்ரெஷர் இங்கெல்லாம் சிபியூலாம் யூஸ் ஆயிருக்கும், ப்ராசஸர்லாம் யூஸ் ஆயிருக்கும். அது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணலாம், மிச்சப்படுத்தலாம். சரிதானே நான் சொல்றது? அப்போ எக்ஸ்டெண்டட் ஆக்சஸ் லிஸ்ட்டை நம்ம சோர்ஸ் பக்கம் எழுதுறது தான் சரி. உதாரணத்துக்கு நான் ஒரு ஆக்சஸ் லிஸ்ட் எழுதுறேன். இங்க போயிட்டு இந்த ஸ்டாண்டர்ட் ஆக்சஸ் லிஸ்ட்டை எடுத்துட போறேன். எப்படி எடுக்கிறது? ஸ்டாண்டர்ட் ஆக்சஸ் லிஸ்ட்டை ரவுட்டர் த்ரீல இருந்து நான் எடுக்கணும். எப்படி எடுக்கிறது? ம் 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 அவ்வளோதானா? ஆக்சஸ் லிஸ்ட் நம்பர் என்ன? ம் ம். எந்த ஆக்சஸ் லிஸ்ட்னு சொல்லணும் தெளிவா.
ம் சரி, இப்போ ஆக்சஸ் லிஸ்ட் எடுத்தா எடுத்து எடுத்தாச்சு. பிங் பண்ணுமானா பிங் ஆகும். பாருங்க, இப்போ பிங் ஆகுது. முன்னால் டெஸ்டினேஷன் வாஸ் அன்ரீச்சபிள் இருந்துச்சு, இப்போ பிங் ஆகுது. ஆக்சஸ் லிஸ்ட் எடுத்துட்டதுனால பிங் ஆகுது. நம்ம என்ன பண்ண போறோம், இந்த முறை எக்ஸ்டெண்டட் ஆக்சஸ் லிஸ்ட் எழுத போறோம். சொன்ன பிரகாரம் பேசின மாதிரி எக்ஸ்டெண்டட் ஆக்சஸ் லிஸ்ட் எழுத போறோம். ஆர் ஒன்ல எழுத போறோம். பாருங்க, ஆக்சஸ் லிஸ்ட் எந்த நம்பர் யூஸ் பண்ணணும்? ம் ஹண்ட்ரட் எடுத்துக்கலாம். ஹண்ட்ரட். அடுத்தது பர்மிட்டா டினை ஆனா டினை. ப்ரோட்டோகால் சொல்லணும். இதுதான் ஆர்டர் சீக்வன்ஸ். இதுக்கு அடுத்து இது வரணும், இதுக்கு அடுத்து இது வரணும்னு ஒரு இருக்குல்ல, அது பேர் தான் வரைவரை இருக்குல்ல, அதுதான் சீக்வன்ஸ். என்னென்ன டினைக்கு அப்புறம் ப்ரோட்டோகால் சொல்லணும். எல்லா ப்ரோட்டோகாலுமே டினை பண்ணணும்னா ஐபி. ஐபி சொல்லிட்டீங்கன்னா அதுல பிங்கு, டெல்நெட்டு எல்லாத்தையுமே உள்ள அடங்குனது தான் ஐபி. ஐபி ஹோஸ்ட் நான் ஒரு கம்ப்யூட்டர் தான் நான் பிளாக் பண்ணலாம் பேசிட்டு இருக்கிறேன். இதாவது டென் ஜீரோ ஜீரோ ஒன் வந்து one seventy two sixteen zero த்ரீயை பிங் பண்ணக்கூடாது. மறுபடியும் சொல்றேன், மறுபடியும் சொல்றேன், மறுபடியும் சொல்றேன். டென் ஜீரோ ஜீரோ ஒன் மட்டும் இந்த கம்ப்யூட்டரை மட்டும் பிங் பண்ணக்கூடாது. ஆனா அதே டென் ஜீரோ ஜீரோ ஒன்னு இதை பிங் பண்ணலாம், இதை பிங் பண்ணலாம். நான் சொல்றது புரியுதா? ஆ அப்போ பாருங்க, அதுதான் இப்ப பண்ணிட்டு இருக்கிறோம். ஹோஸ்ட் வந்து என்னது? டென் ஜீரோ ஜீரோ ஒன். அதுவும் ஒரு பர்டிகுலர்ன்றதுனால இன்னொரு ஒரு host one seventy two dot sixteen dot zero dot three. புரிஞ்சுதா? அடுத்தது அக்சஸ் லிஸ்ட் நூறு permit I P any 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 ஏன் ரெண்டு தடவை போடுறோம்னா, எந்த சோர்ஸாக இருந்தாலும் சரி, எந்த டெஸ்டினேஷனாக இருந்தாலும் சரி, எந்த சோர்ஸாக இருந்தாலும் சரி, எந்த டெஸ்டினேஷனாக இருந்தாலும் சரி, ஐபின்னு சொல்லிட்டோம்னா எல்லா ப்ரோட்டோகாலும் பர்மிட் பண்றோம். சரியா? இப்போ இதை நம்ம இன்டர்ஃபேஸ்ல பைண்ட் பண்ணணும் இல்லையா? எந்த இன்டர்ஃபேஸ்ல பைண்ட் பண்ணணுன்றதை பொறுத்து in and off in and out வித்தியாசம். இப்போ நம்ம படத்துல பாருங்க, நான் வந்து இந்த இன்டர்ஃபேஸ்ல கொடுக்குறேன்னா அவுட் வரும். G zero zero ஜி ஜீரோ ஜீரோ ஜீரோவில் கொடுத்தோன்னா அவுட்டுன்னு வரும் இல்லையா? கொடுக்கலாம். Interface G zero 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 access list நூறு, சாரி ஐபி ஆக்சஸ் குரூப் நூறு அவுட். அப்போ அப்ளை பண்ணியாச்சு, வெரிஃபை பண்ணலாம். ஷோ ஐபி ஆக்சஸ் லிஸ்ட் பாருங்க, இது வரைக்கும் எந்த பேக்கெட்டும் மேட்ச் ஆகல இல்லையா? இப்போ இங்க இருந்து பிங் பண்ணா பிங் ஆகுமா? டென் ஜீரோ ஜீரோ ஒன்ல இருந்து பிங் ஆகுது. பிங் ஆகுதுன்னா டூ ஆகுது, ஆனா த்ரீ ஆகாது, ஆகல. பார்த்தீங்களா என்ன அருமையா ஒர்க் பண்ணுது. த்ரீ மட்டும் ஆகல, ஆனா டூ ஆகுது. இதான் extended access list. Standard access லிஸ்ட்ல மொத்தமா பிளாக் பண்ணிடும். ஒரு பர்டிகுலர் இதை மட்டும் அலோவ் பண்ணணும்னா முடியாது. ஆனா இங்க ரொம்ப தெளிவா இதை மட்டும் போறது, இங்க மட்டும் போறதை மட்டும் பிளாக் பண்ணுன்னா அழகா பண்ண முடியும் இல்லையா? ஏதாவது கேள்வி இருக்கா? எக்ஸ்டெண்டட் ஆக்சஸ் லிஸ்ட்ல தான் நம்ம பர்டிகுலர் சோர்ஸ் பர்டிகுலர் டெஸ்டினேஷனை மேட்ச் பண்ண முடியும். ஸ்டாண்டர்ட் ஆக்சஸ் லிஸ்ட்டை சோர்ஸ் பர்டிகுலர் சோர்ஸை மட்டும்தான் நான் இங்கே மேட்ச் பண்ணலாம். பர்டிகுலர் சோர்ஸில் பர்டிகுலர் நெட்வொர்க் மட்டும் தான் மேட்ச் பண்ணலாம். ஆனால் டெஸ்டினேஷனை பற்றி சொல்லவே முடியாது ஸ்டாண்டர்ட் ஆக்சஸ் லிஸ்ட்ல. சரி.